ஹே நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்குறோம் பார்த்தீங்கன்னா, தமிழ் பற்றி தான் எல்லாரும் வந்திருப்பீங்க. அதாவது பிஆர் ரேங்கில் வந்து grand master tips and tricks தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் சிஎஸ் ரேங்கில் எப்படி கிராண்ட் மாஸ்டர் போகிறதுன்னு சொல்லியிருப்போம். அதில் ரெண்டு மூணு பேர் பிஆர்னு கமெண்ட் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்காக தான் அந்த வீடியோ. வீடியோவில் பொறுத்த முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கங்க. அப்படியே ஒரு லைக்கை தட்டி எடுத்து பாருங்க. சரி வாங்க, விளையாடலாம் பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். சிஎஸ் ரேங்கில் எப்படி கிராண்ட் மாஸ்டர் அடிக்கிறதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், மறக்காம செக் பண்ணி பாருங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயே இருக்குது, மறக்காம செக் பண்ணி பாருங்க. சோலாரா மேப் வந்து ஃபஸ்ட்டு வந்து டிலீட் பண்ணிக்கங்க. எனக்கு வந்து சோலாரா மேப் வந்து செட் ஆகாது. சோலாரா மேப்பு, கலகாரி, பொருகாட்டரி எல்லாத்தையும் வந்து டிலீட் பண்ணிட்டேன். பெர்முடா மட்டும் தான் பதுக்கி வச்சிருக்கேன். எல்லாத்தையும் டிலீட் பண்ணிக்கங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா வச்சுக்கோங்க. ஏன்னா பெர்முடா வந்து கொஞ்சம் சின்ன மேப்பு, நம்மளுக்கு எல்லாருக்கும் அது வந்து செட் ஆயிரும். அதனால வந்து பெர்முடா வச்சுக்கோங்க. நான் சொல்ல போகிற கேரக்டர்ஸ்லாம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து மேக்ஸிமு, மிஷா கேரக்டரு, மோக்கோ, அப்புறம் கே, அப்புறம் வந்து லூடோட் வந்து இந்த கைசாப்பு வச்சுக்கோங்க. அது பேர் என்னன்னு தெரில, அதுவும் வச்சுக்கோங்க. இப்போ மேக்ஸிம் வந்து மெடிக்கிட்டு சுற்றுவான், அது எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும். மிஷா வந்து பைக்கில் வெஹி வெஹிக்கல் எது எடுத்தாலும் வந்து அடிப்படாது, அது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் வந்து மோக்கோ வந்து எனிமி மார்க்கு, எனிமி எங்கே போனாலும் மார்க் வச்சுக்கிட்டே இருப்போம் மோக்கோ. அப்புறம் வந்து லோடு கைசாப் வச்சுக்கோங்க. திடீர்னு வேறு எங்கேயாவது இறங்கும்போது கன்று இல்லைன்னா டக்குன்னு நீங்கள் கன்று எடுத்துக்கலாம் அதில் ஃப்ரீயாகவே. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. போன வீடியோவில் வந்து ஒரு மூணு சப்ஸ்கிரைபரோ நாலு சப்ஸ்கிரைபரோ வந்துச்சு. லாஸ்ட்டாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டேன். அந்த ஷார்ட்ஸ் வீடியோ வந்து இருபத்தி ஏழு கே. ஆனால் அது நம்மளோடது கிடையாது, வேற ஒருத்தவங்களோடது. வாய்ஸ் ஓவர் மட்டும் நம்ம எடுத்து போட்டோம். அதில் வந்து இருபத்தேழு கே போயிட்டு நூறு சப்ஸ்கிரைபர் போல் வந்துட்டாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து இரநூத்தி இருபத்தி அஞ்சுக்கு மேலே இருக்காங்கன்னு நினைக்கிறேன் நம்ம சப்ஸ்கிரைபர். ரொம்ப நன்றி. இது வந்து ஒன் கே தான் நம்ம வந்து எடுத்த டார்கெட்டு. ஒன் கே ரீச் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம கொஞ்சம் ஹாப்பி ஆகிடுவோம். மறக்காம வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. என்னென்ன டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வேணும், என்ன கண்டென்ட் போடலாம்னு எனக்கு தெரியல, என்னென்ன கண்டென்ட் வேணும்னு சொல்லிட்டு மறக்காம வந்து கமெண்ட் பண்ணிக்கங்க. உங்களுக்காக நான் வீடியோ கிரியேட் பண்ணி போடுறேன். நான் சொன்ன கேரக்டர் ஸ்கில்லாம் நீங்கள் வச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட் வந்து மேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கங்க. நான் வந்து என்னடா ஐடியா வேறு வந்து மாற்றிட்டு வந்துட்டியே அப்படின்னு சொன்னீங்கன்னா, அது வந்து நம்மளோட செகண்ட் ஐடி. ஃபஸ்ட் ஐடியில் வந்து மேட்ச் மேக்கிங் ஆக மாட்டேங்குது. சோலோ ஏன்னு தெரில, மேட்ச் மேக்கிங் சுத்தமாக ஆகவே மாட்டேங்குது. எஸ்டிமேட்டு ஒன் மினிட் தாண்டி போகுது, ஆனால் மேட்ச் ஸ்டார்ட்டே ஆக மாட்டேங்குது. ஃபஸ்ட் நீங்கள் எடுத்தோடனே பீக்கில் வந்து இறக்கிங்க. ஏன்னா வந்து இப்போ இப்போ நம்ம செத்துட்டோம்னா ரிவ்யூ திருப்பி ரிவ்யூ ஆகிக்கும்ல. ஃபஸ்ட்டு நம்ம இறங்கி வந்து ஒரு ரெண்டு மூணு கில் அடிச்சிங்க. ஒரு ரெண்டு மூணு கில் அடித்ததுக்கப்புறம் நம்ம வேற எங்கேயாவது ஓரமாக போயிட்டு இறங்கிட்டு லூட்லாம் அடிச்சுட்டு கார் எடுத்துகிட்டு தான் போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இப்போ பீக்கில் இறங்குவோம். பீக்கில் இறங்கி ஒரு ரெண்டு மூணு கில் அடிச்சுப்போம். மறக்காமல் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்கிற டிப்ஸ்லாம் வந்து சூப்பராக இருக்கும். நான் பெரிய ப்ரோ பிளேயர்லாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. மறக்காமல் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் இறங்கும் போதே வந்து கன்னோட இறங்கிடுங்க. கன்னோட இறங்குங்கன்னா கன்று எடுத்துகிட்டே இறங்குறது இல்லை, இறங்கும் போதே கன்னில் வந்து இறங்குங்க அப்படின்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இங்கே ஒருத்தன் இருப்பான், அவனை அழகாக அடித்து முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் சாண்டினோ சரி வருவான் அப்படின்னு பார்த்துட்டே இருந்தேன். பின்னாடி ஏதோ சத்தம் கடிச்சு டக்குன்னு பார்த்தா பின்னாடி ஒருத்தன் சாண்டினோ கூட்டு வந்திருக்கான் போல இருக்கு. டக்குன்னு அவன் மேலே ஓடிட்டான், கன்று எடுக்காமையே. கன்று எடுக்க வந்திருக்கான். அவன் அடிச்சதுக்கப்புறம் ஓடிட்டான் மேலே.
சரி ரெண்டு சன்டினும் இருக்குது, சரி எவனாவது ஒருத்தனாவது வருவான் அழகாக அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி உட்காரலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளேயே ஒருத்தன் வந்துட்டான், அவனை அழகாக அடிச்சு முடிச்சு விட்டாச்சு. பரவாயில்ல, ஒரு ஆறு கிலோ அடிச்சாச்சு பீக்லேயே. நைஸாக நம்ம வந்து நவுந்து போயிடுவோம். ஏன்னா இதுக்கு மேலே வந்து ரிவ்யூ முடிஞ்சிச்சு நம்மளுக்கு. ஏன்னா ரிவ்யூ வந்து டைம் முடிஞ்சிட்டு எவனுமே நம்மளை அடிக்கவே இல்லை. எவனாவது அடிச்சிருந்தா கூட வேறு ஏதாவது இடத்துல போய் இறங்கியிருக்கலாம். எவனுமே நம்மளை அடிக்கவே இல்லை. இப்போ நம்ம கார் எடுத்துகிட்டு காயினை ஃபஸ்ட்டு பிடிச்சிக்கங்க. காயினை ஃபஸ்ட்டு ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு காயின் போல் பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து அடிஷ்னல் தான் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். போயிட்டு காயின் பிடிச்சிட்டு போயிட்டு அடிஷ்னல் எடுக்கணும் ஃபஸ்ட்டு. அதேமாரி போகிற வழியில் வந்து ஏதாவது லம்போர்கினி வந்து பவர்ஃபுல்லான கார்லாம் கிடந்துச்சு, பைக்லாம் கிடந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துருக்கேன். ஏன்னா அந்த குப்பைக்கார் வந்து ஸ்பீடே போக மாட்டேங்குது. அதனால் வந்து லம்போர்கினி எடுத்தாச்சு. இங்கே ஒரு காயின் இருக்குது, அந்த காயினை பிடிச்சிட்டு நான் ஏற்கனவே ஆயிரம் காயின் இருக்குது, இதையும் பிடிச்சிட்டு போயிட்டு அடிஷ்னல் போயிட்டு நம்ம போய் எடுத்துகிட்டு வந்துடுவோம். அதேமாரி வந்து எனிமி வந்து நம்ம இங்கே போகிற வழியில் வந்து எனிமி ஏதாவது ஃபைட் எடுத்துருந்தானா மாட்டிக்காதீங்க அவங்கள்ட்ட. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து உங்களை அடிச்சுவிட்டு அவங்க ரெண்டு பேரும் லாஸ்ட்டில் அடிச்சுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து அடிஷ்னலில் போய்ட்டு எடுங்க. நான் ஃபஸ்ட்டு போய் அடிஷ்னல் எடுக்கிறேன் போகிறதுக்குள்ளே ஊக்காங்க போட்டு ஒருத்தவங்க நான் சத்தியமாக அவனை பார்க்கவே இல்லை. டக்குன்னு ஊக்காங்க போட்டு என்னடா டேமேஜ் விழுதுன்னு பார்த்தா பறந்து போவான் ஆள். அதே மாதிரி இங்கே ஒருத்தன் வந்து அடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்டுச்சு. சரி அவை அவனை போய் அடிச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு பார்க்கறதுக்குள்ள பேட்டை விசிறிட்டு உட்காந்துருந்தான். சரி ஃப்ரெண்டு தான் போகிறான் போல இருக்குது அப்படின்னு பார்த்தா நம்மளை சுட தான் பார்த்துருக்கான். டக்குன்னு கன்னுக்கு பதிலாக இது பேட் எடுத்து சுட்டுருக்கான். அதுக்கப்புறம் ஊக்காங்க போட்டு ஆள் அவர் பாட்டுக்கு போனார். நம்மளை அடிக்கிறதுக்கு கன்று வச்சுட்டுலாம் போயிட்டு இருக்காரு போல இருக்கு. அதோட சரி சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடி நம்மளே அடித்து முடிச்சு விட்டாச்சு. அவனை முடிச்சு விட்டுட்டு அப்படியே அடிஷ்னலுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு நம்ம அடிஷ்னல் வந்து திறக்க வந்தாச்சு. அடிஷ்னல் வந்து எவ்வளோ சீக்கிரம் எடுக்க முடியுமோ எடுத்துகிட்டு உடனே வந்து இந்த இடத்த விட்டு வந்துருங்க. ஏன்னா பதினாறு அலையே வந்துட்டு இதுக்கப்புறம் நம்ம கில்லு அடிச்சா தான் வந்து ப்ளஸ் ஆகும். எட்டு கில்லு ஏற்கனவே அடிச்சிட்டோம், இது போதும். இருந்தாலும் நம்ம போயிட்டு இன்னும் நிறைய கில்லு அடிப்போம். இப்போ வரையும் யார் யாரை பார்த்துட்டு இருக்கீங்களோ ஒரே ஒரு சிரிக்கிற இமேஜ் போட்டு விட்ருங்க. இந்த வரையும் இப்போ இந்த அடிஷ்னல் ஓப்பன் பண்ணுறேன்னா இது வரையும் யார் யார் பார்த்துருக்கீங்களோ அவங்க ஒரே ஒரு சிரிக்கிற இமேஜ் போட்டு விட்ருங்க. அவ்வளோதான், நம்ம வந்து ரூல் அடிச்சு முடிச்சாச்சு. இனிமேல் போயிட்டு இனிமேல் தான் அடிக்கணும். பதிமூணாலே வந்துட்டு அதுக்குள்ளே எட்டு கிலோ அடிச்சிருக்கோம். இது போதும் நம்மளுக்கு ப்ளஸ் ஆகிடும். இந்த மேட்ச் போலே அடிச்சோம்னா எப்படியும் ஒரு நாற்பது ஐம்பது ப்ளஸ் ஆகும்னு நினைக்கிறேன். சரி வாங்க, அப்போ இதுக்கு மேலே வந்து நம்மள்ட்ட வந்து அறநூறு காயின் இருக்கா. இதுக்கு மேலே நீங்கள் இட்லிஸ்ட்டை போட்டு தான் தேடிட்டு போகணும் எனிமியை. ஏன்னா வந்து இதுக்கு மேலே வந்து எனிமி மாட்ட மாட்டான். பத்து அளவில் செத்தா கூட பரவாயில்ல, நம்மளுக்கு ப்ளஸ் ஆகும். இட்லிஸ்ட்டை போட்டு இனிமே வந்து எனிமியை போய் தேடி போய் அடிப்போம். வாங்க, ஃபஸ்ட்டு வந்து அங்கே ஒருத்தன் ஏர்ட்ராப்பில் இருக்கான், அவன்கிட்ட போவோம் இருங்க.
அவன்கிட்ட போவோம் இருங்க.
பைபிளில் என்ன ஆர்வமாக வந்து லுட் அடிச்சிட்டு இருக்கான் பாருங்க. ஏர்ட்ராப் ஃபுல்லாக இருக்கான். ஏற்கனவே இவன் அடிக்கிறதுக்கு ரெண்டு பேர் பிளான் பண்ணிட்டு இருந்திருக்கான் போல இருக்கு. நான் தான் குறுக்க போய் மாட்டிக்கிட்டேன். இப்போ பாருங்க என்ன நடக்கும்னு. இவன் அடிச்சு முடிச்சதுக்கப்புறம் சரி எங்கேயும் சைலன்சர் சவுண்டு கேட்குது அப்படின்னு பார்க்குறப்ப தான் இந்த சைட்லேருந்து ஒருத்தன் அடிப்பான். சரி சைலன்சர் சவுண்டு அங்கே தான் இங்கேருந்து அடிக்கும் போது மார்க்கிங் காமிச்சிது. சைலன்சர் எங்கேருந்து அடிக்கிறான்னு சொல்லிட்டு நான் பின்னாடி வந்துட்டேன். லாஸ்ட்டில் பார்த்தா இங்கே க்ளோவால் போட்டு சரி லூட் அடிக்கிறான் அப்படின்னு பார்த்தா இங்கேருந்து அடிப்பான். சரி ஃபஸ்ட்டு இவனை முடிச்சுப்போம், இவன் தான் கிட்டக்கா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஏறி போய் முடிக்க ஆரம்பிச்சிருவான். பைபிள் வந்து ரொம்ப ஆட்டம் காமிச்சான். ஆள் தப்பிக்க தான் பார்த்துட்டு இருந்தான். டக்குன்னு நம்ம குப்பைக்கார எடுத்துட்டு ஓட ஆரம்பிச்சிட்டான். அந்த குப்பைக்காரை கொளிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் அவனை அடிச்சு முடிச்சுட்டாச்சு. மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வந்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஏன்னா திருப்பி திருப்பி சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ்லாம் இன்னும் நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் வீடியோ வந்து நம்ம வந்து போடுவோம். மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்னைக்கு இப்போ தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். என்னென்ன கண்டென்ட் வேணும்னு மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணிடுங்க.
சரி எனிமி எவனும் மாட்டல இட்லிஸ்ட்டு போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லிஸ்ட்டை போட்டால் பீக்குக்கு பக்கத்துலேயே ஒருத்தர் தான். சரி அவனை போய் அடிச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு பக்கத்துக்குள்ள யார் பயபுள்ள வந்து ஏற்கனவே ஃபைட் எடுத்துகிட்டு இருந்தாரு உள்ள இருக்கு. நம்மளுக்கு வேறு பயமாக இருக்குது. சரி ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மள அடிச்சிட போகிறானுமோ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நம்ம இட்லீஸ்ட் வந்து ஒருத்தனை அழகாக முடிச்சு விட்டோம். இட்லீஸ்ட் போட்டவனை அவனை ஐம்பது அழகாக அடிச்சு விட்டாச்சு. அவன் வந்து என்ன நாக்கா வரான் அப்படின்னு பார்த்தா ஊசி வச்சிருக்கான் பைபிளில். ஊசி அழகாக அடித்து முடிச்சு விட்டாச்சு. ஊசியும் நம்ம எடுத்துக்கிட்டாச்சு. சரி இங்கே ஒரே ஒருத்தன் தான் இருக்கான், அவனவே அழகாக அடித்து முடிச்சு விட்டுறலான்னு பார்க்கறதுக்குள்ள கரெக்டாக நம்மளுக்கு வந்து ட்ரிபிள் நைன் போயிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி நம்மளை கன்ஃபார்மாக அடிச்சிருப்பான் அவன், என்ன நம்மளை அடிச்சிருப்பான் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். லாஸ்ட்டில் பார்த்தா நம்மளுக்கு கில்லு வந்துட்டு அவனை அடித்து நம்ம முடிச்சு விட்டாச்சு. சரி என்ன ஒரே ஒருத்தன் தான் இருக்கான், அவன் எங்கே இருக்கான்ட்டு பார்க்கறதுக்குள்ளே அவன் வந்து பைபிள் வந்து எலிமினேட் ஆகிட்டான். நம்மளுக்கு வந்து பயா கிடச்சிட்டு. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வந்து இந்த வீடியோ வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த இந்த மேட்ச்சில் வந்து ஒரு எழுபத்தி ஏழு போல் ப்ளஸ் ஆகுனுச்சு. ஏன்னா வந்து கோல்டு ஃபோர் தான் நம்ம, அதனால தான் எழுபத்தி ஏழு ப்ளஸ் ஆகுனுச்சு. நீங்கள் வந்து மாஸ்டரில் வந்து ஸ்லோலோ விளாண்டிங்கன்னா மேட்ச் மேக்கிங் ஆகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு மேட்ச் மேக்கிங் ஆக மாட்டேங்குது. அதனால தான் நான் இந்த ஐடியில் வந்தேன், இல்லைனா அந்த ஐடியில் போட்டிருப்பேன். சரி சார், அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் பாய். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.